ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உடலுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு சக்தி மிகுந்த superfood பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் பேரிச்சம்பழம். இதன் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பேரிச்சம்பழம் உடனடி சக்தி தரும் பழம். பேரிச்சம்பழம் இயற்கையான இனிப்புகள் நிறைந்தது. glucose, fructose, sucrose மிகுந்து உள்ளது. காலையில் இரண்டு அல்லது மூன்று dates சாப்பிட்டால் உடனே energy boost கிடைக்கும். சோர்வு குறைய உதவி செய்கிறது. செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. Dates-ல் அதிக அளவு fiber இருப்பதால் digestion ஸ்மூத்தாக உதவி செய்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. தினமும் dates சாப்பிடுவது உடம்பிற்கு மிக நல்ல பலனை தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி செய்கிறது. Dates-ல் iron, potassium, magnesium, vitamin B போன்ற பல கனிமங்கள் நிறைந்திருப்பதால் உடலின் இம்யூனிட்டியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை மேம்பட செய்கிறது. மூளை ஆரோக்கியம் அண்ட் மன அழுத்தத்தை குறைக்கிறது. Dates-ல் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மூளை செல்களை பாதுகாக்கிறது. Stress, tension, tiredness குறைக்க உதவி செய்கிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. எலும்பு மற்றும் இதயத்திற்கு இதய ஆரோக்கியத்திற்கு பெரும் பங்கு வகிக்கிறது. பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இதயத்தை பலமாக்கி இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. எலும்புகளுக்கும் தேவையான கனிமங்கள் Dates-ல் இருப்பதால் போன்ஸை ஸ்ட்ரென்த்தாக இருக்க உதவி செய்கிறது. கர்ப்பிணி பெண்களுக்கும் பயனுள்ளதாகும். அயன், கால்சியம், ஃபோலேட் நிறைந்திருப்பதால் பிரெக்னன்சியில் பெண்களுக்கு எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன், எனர்ஜி, ஸ்டமினா தருகிறது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துக்கு நல்லது. விட்டமின் சி, டி தோலை மென்மையாக்கி க்ளோவாக்க உதவுகிறது. முடிக்கு நல்ல பலம் அளிக்கிறது. ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் செய்ய உதவுகிறது. ஹண்ட்ரட் கிராம்ஸ் Dates-இல் கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து டூ செவன்ட்டி செவன் கலோரிஸ் இருக்குது. Protein one point eight gram இருக்குது. Fibre six point seven gram இருக்குது. கார்போஹைட்ரேட் செவன்ட்டி ஃபைவ் கிராம் இருக்குது. பொட்டாசியம், அயன், மெக்னீசியம் இதில் மிகுந்த அளவில் உள்ளது. தினமும் இரண்டு முதல் இரண்டு dates சாப்பிடுவது உடலுக்கு சக்தி, ஆரோக்கியம், இம்யூனிட்டியை அதிகரிக்க உதவி செய்கிறது.